Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென். நம்மளை ஒவ்வொரு நாளும் அழகா பக்குவமா நம்மளை பார்த்து பார்த்து வழிநடத்தி வர்ற நம்முடைய பரலோகத்தின் தேவனுக்கு நம்மளால ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா அப்படின்னு நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்குறோமா? ஆக்சுவலி நம்மளுடைய அம்மா அப்பா நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாங்க, நான் பிள்ளைய பெற்று வளர்த்து ஆளாக்கி படிப்பில் போட்டு கல்யாணம் பண்ணி பேர பேத்திங்களை பார்த்து அவங்களுக்கு நல்ல ஜாபுக்கு உண்டான வழிகளை ஏற்படுத்தி பிஸ்னஸ்க்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி எவ்வளவோ உழைச்சி இந்த பிள்ளைங்களை நான் கரை சேர்த்துட்டேன், இந்த பிள்ளைங்க ஃப்யூச்சரில் என்னை பார்ப்பாங்களா, என்னை கவனிச்சுப்பாங்களா அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது. மேக்ஸிமம் ஒரு ஐம்பது பர்சன்ட் கூட பேரண்ட்ஸை வந்து பிள்ளைங்க பார்க்குறது கிடையாது. அதனால தான் அனாதை ஆசிரமங்கள், அனாதை இல்லங்கள், காப்பகங்கள்லாம் அதிகமாகிக்கிட்டே போகுது. கரெக்டு தானே? ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு பேரண்ட்ஸையுமே பெரிய பாரமாக நினைக்கிறாங்க. தாத்தா பாட்டியை பாரமாக நினைக்கிறாங்க, மாமியார் மாமனாரை பெரிய பாரமாக நினைக்கிறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க படிக்க வைக்கலன்னா, அவங்க உங்களுக்கு வழி காட்டலைன்னா, அவங்க உங்களுக்கு துணி துவைச்சி போட்டு சோறாக்கி போட்டு பாத்திரம் கழுவி வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணி உங்களை குளிக்க வச்சு ட்ரெஸ் பண்ணி உங்களை அழகு பார்த்து அழகழகாக உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்து உங்களை அவ்வளோ அழகாக பார்த்து பெரிய ஆள் ஆக்கி விட்டா கடைசியில் ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கிறீங்க. அப்படிதானே? இறங்குறதுக்கும் ஏணி தேவைப்படும். அங்கேருந்து ஜம்ப் பண்ணால் கை கால் உடஞ்சி போயிடும். சரியா? அப்போ கூட கவனிக்க யாரும் கிட்ட வர மாட்டாங்க, அம்மா அப்பா தான் வந்து நிற்கணும். சரியா? அதனால அதே மாதிரி பேரண்ட்ஸ் எப்படி எதிர்பார்க்குறாங்களோ பேரண்ட்ஸை கொடுத்த தேவனும் நம்மக்கிட்ட அப்படி தான் எதிர்பார்க்குறாரு. நம்ம இந்த பிள்ளைக்கு இவ்வளோ செய்கிறோமே, எதிர்பார்க்கறது, நினைக்கிறது, கேட்கறது, கேட்காதது எல்லா நன்மையும் நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோமே, கொடுக்குறோமே, இந்த பிள்ளை நம்மளுக்கு ஏதாவது உதவியாக இருப்பாளா, ஏதாவது செய்வாளா, இல்லை இந்த பையன் நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவானா, இவனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதான்னு கண்டிப்பாக ஆஸ் அ அப்பாவா தேவனும் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது தவறில்லை, தவறில்லை தானே. தேவ ராஜ்யத்துக்கு என்னால் ஏதாவது யூஸ் இருக்கா, பிரயோஜனம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வேணா திங்க் பண்ணி பாருங்களேன். இது வரைக்கும் இல்லைனாலும் பரவாயில்ல, இனிமேலாவது நம்ம தேவனுக்கும் தேவ ராஜ்யத்துக்கும் ஏதாவது நம்மளால முடிஞ்சதை நம்ம பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனையோ பேர் நம்ம நாட்டுக்கு வந்து அவங்களுடைய திறமையும் அவங்களுடைய படிப்பையும் அவங்களுடைய நேரத்தையும் அவங்களுடைய பணத்தையும் செலவு பண்ணி இங்கே எவ்வளவோ நமக்கு நன்மைகளை செய்திருக்கிறாங்க. நம்மளால அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அவங்க தேவராஜ்யத்துக்கு வேலை செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. அதே சமயத்துல அவங்க நம்ம நாட்டில் வந்து எவ்வளவோ நன்மைகள் செஞ்சதுக்கு ஆதாரங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
ஏன்னா நம்ம அதை அனுபவிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த ஸ்கூலுக்கு தான் போகிறோம், அந்த காலேஜுக்கு தான் போகிறோம், அந்த அனாதை ஆசிரமத்தில் தான் ஆயிரக்கணக்கான மக்கள் பலன் பெற்று இருக்கிறாங்க, பயனடைஞ்சிருக்கிறாங்க. அவங்க தங்களையே விதையாக நம்மளுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரே ஒரு விதை நம்ம பூமியில நம்ம தேசத்துல வந்து நமக்காக விதைக்கப்பட்டதுனால தான் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பயனடைகிறாங்க, இன்க்ளூடிங் நம்மளும் தான் இல்லை. இன்னைக்கு நீங்களும் நானும் படிச்சிருக்கிறோம், தேவனை அறிந்து கொண்டு இருக்கிறோம், எவ்வளவோ தியாகங்களை நம்ம பார்க்குறோம் இல்லை, கல்வி அறிவில் நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். ஆமா தானே? இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு அந்த கிளையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ராக்லாந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதை, விதைனா தியாகம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லை, ராக்லாந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷினரி நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழகத்துக்கு வந்து சிவகாசியில வந்து சேவை செஞ்சதுனால பல ஆயிரக்கணக்கான மக்கள் தேவனை அறிந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அவங்க கட்டி வச்ச அந்த பள்ளிக்கூடத்துல தான் நம்ம பிள்ளைங்கள்லாம், நம்மளோட முன்னோர்கள்லாம் படிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சகோதரி சாரா டக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதை, ஒரு மிஷினரி விதை, விதைனா தியாகம்னு நான் சொல்லியிருக்கிறேன். அவங்க தங்களுடைய ஜீவனையே அர்ப்பணித்து பணயம் வைத்து இங்கே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு, அவங்களுக்கு லாங்குவேஜும் தெரியாது, அவங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது, இருந்தாலும் தேவனுக்கு நம்ம பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவ்வளோ தேவனுக்காக ஊழியம் செய்து நம்மளால அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஆனால் தேவ ராஜ்யத்துக்கு அவங்க ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க எத்தனை ஸ்கூல்ஸ் கட்டியிருக்கிறாங்க, எத்தனை காலேஜஸ் கட்டியிருக்காங்க. சாரா டக்கர் காலேஜ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எத்தனை ரிசர்ச் சென்டர், எத்தனை ஹாஸ்டல்ஸ், எத்தனை ஸ்கூல்ஸ் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. எத்தனை ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் அங்கே படித்து உயர்நிலைக்கு போய் பெரிய பட்டதாரி ஆகி கடைசியில் எப்படி அவங்களாம் என்ன பண்ணுறாங்க? நம்முடைய முன்னோர்கள் ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கிற மாதிரி கிறிஸ்துவ தேவ பிள்ளைங்களுக்கு விரோதமாக, ஸ்கூல்ஸ்க்கு விரோதமாக, ஹாஸ்டல்ஸ்க்கு விரோதமாக, அந்த அனாதை ஸ்தாபனங்களுக்கு விரோதமாக அவங்களால என்னென்னலாம் செய்ய முடியுமோ வச்சு செய்கிறாங்க. நன்றி இருக்கணும் இல்லை கொஞ்சமாவது? நம்மளுடைய தாய் தகப்பன், நம்மளுடைய தாத்தா பாட்டி எல்லாம் படித்தது அங்கே தான். அவங்க படித்ததுனால தான் இன்றைக்கி நம்மளை படிக்க வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ ஸ்கூல்ஸ் எல்லாம் நவீனமாக வந்துருச்சு. ஆனாலும் அவங்க விதைச்ச விதையில தான் இன்னைக்கு நம்ம பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஐடா ஸ்கேடர்னு ஒரு விதை, அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்களுடைய ஜீவனையே விதையா விதைச்சதுனால அவங்க ஊர்ல போய் அவங்க டாக்டர் பட்டம் படிச்சுட்டு அவங்களுடைய சொத்து, அவங்களுடைய பணங்கள், அவங்களுடைய நேரம் எல்லாத்தையும் இங்க வந்து நமக்காக விதைச்சிருக்கிறாங்க.
நம்மளால அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனாலும் ஐடா ஸ்கேடர் வந்துட்டு தேவ ராஜ்யத்துக்காக அவங்களால இயன்றதை அவங்க செஞ்சாங்க. இன்னைக்கு எத்தனை ரிசர்ச் சென்டர், எத்தனை காலேஜஸ், எத்தனை ஸ்கூல்ஸ், எத்தனை மருத்துவமனைகள், எத்தனை அனாதை இல்லங்கள், ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் அவங்களால முடிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. எவ்வளோ அவங்களால எவ்வளோ சேவை இன்னைக்கும் இருக்கு. வேலூர்ல போய் பாருங்க, சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் தெரியாத ஆளே கிடையாது. ஒரே ஒரு விதை எவ்வளோ பெரிய ஆலமரமாக வளர்ந்து அந்த நிழல்ல நம்ம பயனடைகிறோம். அதே சமயத்துல தேவ ராஜ்யத்துக்கு அவங்களால இயன்றதை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் நம்மளால முடிஞ்சதை செய்யலாம். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு வழி காட்டியிருக்காங்க. நமக்கு நம்மளும் ஸ்கூல் கட்டணும், காலேஜ் கட்டணும், அனாதை ஆசிரமம் கட்டணும், ஏழை எளிய ஜனங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லணும் அப்படி சொல்ல வரல. உங்களால் இயன்ற நன்மைகளை, நல்ல காரியங்களை தேவனுக்காக நீங்கள் செய்யும்போது நீங்கள் அது தேவனுக்கே செஞ்ச மாதிரி தான். எத்தனையோ கிறிஸ்துவ மிஷினரிகள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்களுடைய ஜீவனையே நம்ம பூமியில விதைச்சி அவ்வளோ தியாகம் பண்ணினதுனால தான் இன்னைக்கு நம்ம நாடு கல்வியில முன்னேற்ற நிலையில இருக்குது. இல்லைன்னா கல்வியில நம்ம பின்னடைஞ்ச மாநிலமாக தான் இருந்திருப்போம். யோசிச்சு பாருங்க. இது நிரூபிக்கப்பட்ட உண்மை, கதை கிடையாது, ஹிஸ்டரி. அவங்க மூலமா, அவங்க ஸ்தாபனத்தின் மூலமா பயனடைந்த எத்தனையோ நம்முடைய முன்னோர்கள், இப்போ இருக்கிற ஆட்கள் கூட அந்த கிறிஸ்துவ ஸ்தாபனங்களுக்கு விரோதமா அவங்களால என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவு தீங்கையும் செஞ்சு அவ்வளவு துன்பப்படுத்தி தேவ ஜனங்களை, கிறிஸ்துவ ஸ்தாபனங்களை வேதனைப்படுத்தி அங்கே வேலை செய்கிறவங்களுடைய பேரை கெடுத்து அவ எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் தேவன் இதுக்கெல்லாம் கணக்கு கேட்பார். அவனை நீ அவர் அநீதி உள்ள தேவன் கிடையாது. ஒரு நாளைக்கு கண்டிப்பா தேவ ராஜ்யத்துக்கு விரோதமா, தேவனுக்கு விரோதமா, தேவ ஜனத்துக்கு விரோதமா யார் யாரெல்லாம் எழும்புறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உண்டு. எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிற பிசாசானவன் ஒருத்தன் இருக்கிறான். அவனுக்கு இவங்கெல்லாம் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவன் என்ன செய்வான்னு உலகத்துக்கே தெரியும். அவன் கொல்லவும் அழிக்கவும் திருடவும் மற்றவங்களை நாசம் பண்ணவும் தான், அதுதான் அவனுடைய ஃபுல் டைம் ஜாப். நல்லவன் மாதிரி வேஷம் போடுறான், அதுக்கு இவங்க மயங்கி அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. பாவம் தான் சொல்லணும். ஸோ கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவருக்காக நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம செய்யும்போது பரலோக ராஜ்யத்தில் உங்கள் பெயர் எழுதப்பட்டிருக்கும். ஆமென். Have a blessed day. God bless you. Bye.
Audio Jungle. Audio Jungle.